ச்ச. ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்தோம்? வெளியே சொல்ல பெருமையா இருக்கு. ஆனால் நடைமுறையில்? கார்த்தியின் மனம் புலம்பியது. தன்னை விட சாதாரணமானவனெல்லாம் ஹீரோ ஹோண்டாவில் போகிறான். கேட்டால் பெண் வீட்டில் கொடுத்தது. உன்னைப் போல நாங்களும் என்ன ஏமாளியா என்று கூறி சிரிக்கிறார்கள். அட இந்த ரகுபதி சாதாரணமான கிளர்க். அவனுக்கு முப்பது சவரன், பைக், இருபதாயிரம் ரொக்கம். இதே கம்பெனியில் இன்ஜினியர் நான். வெளியே சொன்னா வெட்கம். தெரியாத்தனமாக கொஞ்சம் இலக்கிய சம்பந்தம், கொஞ்சம் முற்போக்கு சிந்தனை. இரண்டு தங்கைகளை கட்டி கொடுத்தபொழுது பட்ட வேதனை. அதனால் வரதட்சணை வேண்டாம், எளிமையான திருமணம் போதும் என்று கூறிவிட்டேன். அதன் விளைவு. என்னடா சாப்பாடு ஒன்று கூட சரியில்லையே. மாலை கொஞ்சம் பெருசாக சைஸாக வாங்கியிருக்க கூடாது. என்னது வீடியோ கூட இல்லையா? சே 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 உன் கஞ்சித்தனத்தை கல்யாணத்திலையா காட்டுறது? ஒன்றுமில்லாதவனெல்லாம் ஓஹோன்னு பண்ணுறான். திருமணத்திற்கு வந்திருந்தவர்களின் விமர்சனம் காதில் விழுந்து சங்கடப்படுத்தியது. தவறான ஒரு முடிவை எடுத்து விட்டோமோ? முதல் முறையாக மறுபரிசீலனை செய்தான் கார்த்தி. இரண்டு நாள் கழித்து வீட்டிற்கு வந்திருந்த மேனேஜர் தணிகாச்சலம் மீண்டும் அவனை சிந்திக்க வைத்தார். சாரிப்பா, கல்யாண சமயத்தில் கம்பெனி விஷயமா டூரில் இருந்தேன், அதான் வர முடியல. பரவாயில்ல சார், அதான் வீடு தேடி வந்திருக்கீங்களே. கல்யாணம் ரொம்ப சிம்பிளாக இருந்ததாமே? ஆமாம் சார், பெண் வீட்டில் கொஞ்சம் சிரமம். ம், அதையும் கேள்விப்பட்டேன். பொண்ணு சொந்தமா? அதெல்லாம் இல்லை சார். பின்ன ஏன் இப்படி? புரியலையே சார். எத்தனை பவுன் போட்டாங்க? கமலா, எத்தனை பவுன்? கார்த்தி திரும்பி காதோரம் சாய்ந்தபடி இருந்த தன் புது மனைவியை பார்த்தான். எட்டு. மேனேஜர் தணிகாச்சலம் அவனை சற்று வியப்புடன் பார்த்தார். பரவாயில்லையே. கார்த்தியின் மனதிற்குள் எரிச்சல் மூண்டது. வரதட்சணை வாங்காதது வியப்பிற்குரிய ஒன்றாகிவிட்டதை எண்ணி வருத்தமும் எழுந்தது. கூடவே தவறு செய்துவிட்டோமோ என்ற உறுத்தல் தலை தூக்கியது. டவுன் பஸ்ஸில் நெருக்கியடித்து ஏறி பயணம் செய்த போதெல்லாம் எரிச்சல் வந்தது. தன்னை கடந்து செல்லும் எல்லா டூவீலரும் மாமனார் வீட்டு சீதனமாகவே தோன்றின. அன்று வழக்கத்திற்கு விரோதமாக அரை மணி நேரம் தாமதமாக கம்பெனிக்கு வந்தான் கார்த்தி. வந்தவுடன் மேனேஜரிடம் அழைப்பு வந்தது. ம், ஒரு டூ வீலர் இருந்திருந்தால் நேரத்திற்கு வந்திருக்கலாம். இன்று விழித்த முகமே சரியில்லை. வழக்கம்போல் வரதட்சணை தராத மனைவியின் முகம்தான். யாரை சொல்லி என்ன பயன்? தவறான முடிவை எடுத்தவன் நான் தானே என்று நினைத்தபடி மேனேஜர் அறைக்குள் நுழைந்தான். வாங்க மிஸ்டர் கார்த்தி, உட்காருங்க என்று வழக்கத்திற்கு மாறாக வரவேற்றார் மேனேஜர். அவர் எதிரே அமர்ந்தான். உங்களை அசிஸ்டன்ட் மேனேஜராக ப்ரமோட் பண்ணியிருக்காங்க. கார்த்திக்கால நம்ப முடியவில்லை. அசிஸ்டன்ட் மேனேஜர் என்றால் கம்பெனி, வீடு, கார், அதிக சம்பளம். சார் எப்படி? எனக்கு மேலே மூணு சீனியர்ஸ் இருக்காங்க. இருக்கட்டும், அதனால் என்ன? உன்னோட சின்சியாரிட்டி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனாலும் எல்லாரை விடவும் நீ ரொம்ப ஒரு படி மேலே நின்னது உன் கல்யாண விஷயத்தில் தான். இன்னைக்கு வரதட்சணை ஒரு ஃபேஷன். இவ்வளவு அதிகமாக வாங்கினேன்னு சொல்லிக்கிறது பெருமை. முதுகெலும்பு இல்லாத பசங்க. நானும் என்னோட ஒரே பெண்ணுக்கு இன்னைக்கு வரைக்கும் கொடுத்து கொடுத்து அலுத்தவன் தான்.
ஆனா கட்டுன மனைவிக்கு எத்தனை பவுன் போட்டாங்கன்னு கூட தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்ட பாரு. அப்பவே நான் தீர்மானிச்சிட்டேன். உன் உழைப்பு மேல உள்ள தன்னம்பிக்கைதான் உன்னை அப்படி நடந்துக்க தூண்டியிருக்கு. அடுத்தவன் காசுக்கு ஆசைப்படாத நல்ல எண்ணம் உனக்கு இருக்கு. தணிகாச்சலம் பேசிக்கொண்டே போனார். அவர் எடுத்த சரியான முடிவை எண்ணி தனது இனிய மனைவியை மானசீகமாக மனதிற்குள் வணங்கினான்.